பொண்ணுங்க கிட்ட நீங்க வம்பு போனா நான் சும்மாவே விட மாட்டேன். வாங்குவீங்க, சரியா நீங்க வாங்குவீங்க.
காப்பாத்துனதுக்கு thanks. ஏதோ பெருசா சண்டை போட்டுட்டோம், அதனால இவ பயந்துருப்பா, கிளாரிட்டி கேட்க மாட்டான்னு நினைக்காத. எனக்கு கிளாரிட்டி வேணும், வா.
எங்க
ஏய் வாயா.
எங்க
பரவாயில்லப்பா, நீ நல்லா தான் ஃபைட் பண்ற.
ஃபைட்டை விடுங்க, நான் லவ் பண்ணதை நீங்க பார்த்துருக்கணும்.
லவ் வேற பண்ணிருக்கியா?
நான் யாரோட ஃபேனு தெரியுமா?
யாரு?
Crazy star. தொட்டில இருக்கும்போதே கண்ணடிச்ச பையன்னா. 3வது படிக்கும்போது கிஸ்மி கொடுத்துட்டு கிஸ் கொடுத்துருப்பேன். அதை விடுங்க, நான் 10th கிளாஸ்ல பப்ளிக் எக்ஸாம் எழுதுறத விட்டுட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்க போனேன்.
ம். ஓ.
அவ மட்டும் ஓகே சொல்லியிருந்தா இந்நேரத்துக்கு உங்க வயசுல எனக்கு ஒரு பொண்ணே இருந்திருப்பா.
ம். அப்புறம் ஏன் பண்ணிக்கல?
எங்க அப்பா என் தொல்லை தாங்க முடியாம கைக்கு சூடு வச்சுட்டாரு. அன்னைக்கு தான் லாஸ்ட் பொண்ணுங்க சவகாசமே விட்டுட்டேன்.
ம்.
ஆ ஆ ஆ ஏன் என்னாச்சு?
நீ ஏற்கனவே Crazy Star fan.
ஆ sharp, very sharp. என்ன விடுங்க, டப்பா லவ் ஸ்டோரி. உங்களுக்கு லவ் ஸ்டோரி எதுவும் இல்லையா? நீங்க குடிக்கிற ரேஞ்ச பார்த்தா உங்களுக்கு 100% லவ் ஃபெயிலியர் தான்.
லவ் பண்ணியிருந்தா தானே லவ் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு. என் பின்னாடி நிறைய பேர் சுத்துனாங்க, ஆனா நான் யாரு கைக்கும் கிடைக்கல.
ஓ,
ஆமா, நீ வர்ஜினா?
24 கேரட் கோல்டு நானு. நீங்க வர்ஜின் இல்ல, கரெக்டா?
ம்.
நீங்க வர்ஜின் தாங்க.
ம்.
நான் கிளம்புறேன்.
ஏய் உட்காரு, எனக்கு இன்னும் கிளாரிட்டி கிடைக்கல.
என்னங்க கிளாரிட்டி கிளாரிட்டின்றீங்க? இவ்வளோ நேரமா என் குவாலிட்டி பியூரிட்டி எல்லாம் சொன்னேன்ல.
ஒரு நிமிஷம் இரு, வரேன்.
இவ கிட்ட இருந்து எப்படிடா தப்பிக்க போற? இதை ட்ரை பண்ணி பார்ப்போம்.
Get out.
S, இப்போ கொடுக்கிற உனக்கு கிளாரிட்டி. அதேதான். கன்னத்துல அடி. Come on, hit me. Get அவுட்னு சொல்லு. Come on.